அடுத்த கோடு வந்து வேஜ் கோடு. வேஜ் கோடில் சம்பள பட்டுவாடா சட்டம், குறைந்தபட்ச ஊதிய சட்டம், போனஸ் சட்டம், சமவேலைக்கு சமச்சம்பள சட்டம் என்று 4 சட்டங்கள் இருக்குது. இந்த 4 சட்டங்களையும் ஒரே தொகுப்பாக மாற்றியிருக்கிறான். ஒரே தொகுப்பாக மாற்றியிருக்கிறான். இப்போ இந்த 4 சட்டங்களும் ஒரே தொகுப்பாக மாற்றப்பட்டாலும் இதில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு அப்படின்னா வந்து குறைந்தபட்ச ஊதியம் என்று ஒன்று இருக்கிறது. குறைந்தபட்ச ஊதியம் எப்படி நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலெல்லாம் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லி, ஒரு தொழிலாளி தான் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவதற்கு அவருக்கு ஒரு நாளைக்கு 2600 கலோரி உணவு சாப்பிட வேண்டும். ஒரு தொழிலாளி என்றால் அவருடைய குடும்ப அங்கத்தினர்கள் 4 பேர், 4 பேர்ல 2 குழந்தைகள், 2 கணவன் மனைவி, அப்போ 3 யூனிட் என்ற அடிப்படையில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கான சம்பளத்தை செலவுகளை ஃபிக்ஸ் பண்ணி மினிமம் வேஜஸ் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நடைமுறை என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இருந்தது. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மினிமம் வேஜஸ் என்பது வந்து ஃபிக்ஸ் பண்ணப்படுகிறது. அந்த முறையை இன்றைக்கு இந்த சட்டம் க்ளோஸ் பண்ணிடுச்சு. இப்போ மினிமம் வேஜஸ் ஆக்ட் என்பது இனிமேல் இருந்தாலும் கூட அதனால் பெரிய அளவிற்கு குறைந்தபட்ச ஊதியம், குறைந்தபட்ச ஊதியத்தினுடைய நிர்ணயம் என்பதெல்லாம் பெரிய அளவிற்கான கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி போனஸ் ஆக்டில் இப்போ வந்து போனஸ் கணக்கீடு செய்வதற்கு அந்த சர்ப்ளஸ் வேல்யூ சம்பந்தமாலாம் சில செக்ஷனில் சில வார்த்தைகள் என்பது வந்து மாற்றப்பட்டிருக்குது. அதனால் இது வந்து ஒட்டுமொத்தத்தில் பெரிய அளவிற்கு குறைந்தபட்ச கூலி பெறக்கூடிய தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய, ஏன்னா பெரும்பகுதியான தொழிலாளி, நீங்கள் ஆலை தொழிலாளிகள் நம்மளை மாதிரி ஓரளவுக்கு தொழிற்சங்கங்கள் வலுவாகக்கூடிய இடங்கள்ல தான் நம்ம ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கிறோம். ஆனால் மீதி இடங்கள்ல போனால் குறைஞ்சபட்சம் மினிமம் வேஜஸ் தான் இன்றைக்கு குறைந்தபட்ச நிவாரணமாக இருக்கிறது. முற்றிலும் க்ளோஸ் பண்ணக்கூடிய அடிப்படையிலான சரத்தாக இந்த சரத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்து ஒரு